அநேகர் என்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார்கள். இது நின்று விடுமா? இதற்கு இன்னும் அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் ஐயா அவர்கள் எந்தவித அறிவிப்பும் கொடுக்கவில்லையே, இறுதி வாக்காளர் பட்டியல் இன்னும் வெளியிடவில்லையே, இன்னும் எந்த இடத்தில் தேர்தல் நடக்கும், தேர்தல் வாக்களிக்க வருகிறவர்கள் எங்கு தங்க வேண்டும் என்கின்ற எந்த ஒரு அறிவிப்பையும் நீதிபதி அவர்கள் தெரியப்படுத்தவில்லையே என்று மனக்குழப்பத்தில் ஒவ்வொரு பகுதியிலிருந்து என்னோடு கூட தொடர்பு கொள்கிறார்கள். ஆகவே இன்றைய தினம் நான் பாரதிதாசன் ஐயா அவர்களிடம் அலைபேசியின் வாயிலாக இந்த கோரிக்கைகளை கேள்வி கேட்டேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நாளை அல்லது நாளை மறுநாள் எப்படி ஆகிலும் அந்த இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிடுவோம். அதே போல் தேர்தல் எங்கு நடக்கும், தேர்தலுக்கு வாக்களிக்க வருகிறவர்கள் எங்கு தங்குவார்கள் என்கின்ற முழு விவரத்தையும் நான் வெளியிடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே யாரும் கவலைப்பட வேண்டாம். தேர்தல் நடக்குமா நடக்காதா, இப்படியே நின்று விடுமா என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதாவது குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். கர்த்தர் தமக்கு சித்தமானவர்களை பிரதம பேராயராக மாடரேட்டராக நியமிப்பார், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் ஊழலை ஒழிக்க வேண்டும்.